கர்த்தருடைய கிருபையினால் நல்லா இருப்பீர்கள். நல்லா இருக்கணும். ஆவி, ஆத்துமா, சரீரம் இவைகள் மூன்றிலும் கர்த்தர் எங்களை குற்றமில்லாமல் காப்பார். வேதம் சொல்லுகிறது, வழுகாமல் எங்களை காக்கவும். இந்த ஒரு நிமிட தீர்க்க தரிசனத்திலே உங்கள் வாழ்க்கையிலே வழுகி விழுகின்ற எந்த நிலைமையில் நீங்கள் இருந்தாலும் இப்பொழுது முதல் சதா காலங்களுக்கும் கர்த்தர் உங்கள் கரத்தை பிடித்து வழுகாமல் உங்களை காக்கவும், மகிமை உள்ள சிங்காசனத்துக்கு முன்பதாக எந்த விதமான பாவமும் இல்லாமல் பரிசுத்தமும் விலையேறப்பட்டவர்களுமாய் இருக்கும்படியாக கர்த்தராகிய யெகோவா உங்களை பலப்படுத்துகிறார். இன்றைக்கு அந்த பலன் இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய ஆவி, ஆத்துமம், சரீரம், குடும்பம், வியாபாரம், படிப்பு, பயணம், எதிர்காலம், திருமணம் சகலவற்றிலும் நடக்கும் என்று தீர்க்க தரிசனமாய் சொல்கிறேன். நம்புங்கள். நாங்கள் நம்புகிறதை கர்த்தர் தருகிறார். நம்ம நம்பிக்கை வீண் போவதில்லை. நாம எதிர்த்து நிற்கிறவர்கள் அல்ல, நாங்கள் சுதந்தரித்து உயர்ந்து நிற்கிறவர்கள். நீங்க நல்லா இருப்பீங்க, நல்லாவே இருப்பீங்க. யாவேயுடைய கிருபையும் தயவும் உங்களோடு இருப்பதாக. God bless you. You will do well. Amen.